T N P S C Group இரண்டு பொருளாதாரம் கேள்விகள். M C Q and Answer Part ஒன்று. ஒன்று. இந்தியாவின் பொருளாதாரம் எது? ஏ. வளர்ந்த பொருளாதாரம். பி. வளரும் பொருளாதாரம். சி. தேக்க நிலை பொருளாதாரம். டி. சமூக பொருளாதாரம். பதில் பி. வளரும் பொருளாதாரம். இரண்டு. இந்தியாவின் தேசிய வருமானம் என்ன? A. N N P, B. G D P, C. G N P, D. N D P. பதில் ஏ. N N P. மூன்று. பணவீக்கம் என்றால் என்ன? ஏ. விலைகள் குறைதல். பி. விலைகள் உயர்தல். சி. வேலைவாய்ப்பு அதிகரித்தல். டி. வருமானம் அதிகரித்தல். பதில் பி. விலைகள் உயர்தல். நான்கு. வரி விதிப்பு என்றால் என்ன? ஏ. அரசின் வருமானம். பி. அரசின் செலவு. சி. வரி விதிப்பு. டி. வரி விலக்கு. பதில் சி. வரி விதிப்பு. ஐந்து. இந்தியாவின் முக்கிய தொழில் எது? ஏ. விவசாயம். பி. தொழிற்சாலை. சி. சேவை. டி. அனைத்தும். பதில் டி. அனைத்தும். ஆறு. பொருளாதார வளர்ச்சி என்றால் என்ன? ஏ. வருமானம் அதிகரித்தல். பி. வேலைவாய்ப்பு அதிகரித்தல். சி. விலைகள் குறைதல். டி. அனைத்தும். பதில் டி. அனைத்தும். ஏழு. இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி எது? ஏ. தேயிலை. பி. காபி. சி. மணல். டி. அனைத்தும். பதில் டி. அனைத்தும். எட்டு. இந்தியாவின் முக்கிய இறக்குமதி எது? ஏ. எண்ணெய். பி. இரும்பு. சி. கனிமங்கள். டி. அனைத்தும்.
பதில் டி அனைத்தும். ஒன்பது. பொருளாதார சமத்துவம் என்றால் என்ன? ஏ. வருமான சமத்துவம். பி. வேலைவாய்ப்பு சமத்துவம். சி. சொத்து சமத்துவம். டி. அனைத்தும். பதில் டி அனைத்தும். பத்து. இந்தியாவின் முக்கிய பொருளாதார சீர்திருத்தம் எது? ஏ. தாராளமயமாக்கல். பி. தனியமயமாக்கல். சி. உலகமயமாக்கல். டி. அனைத்தும். பதில் டி அனைத்தும். Thank you for watching my channel. Please like, share, comment, subscribe. Good luck.